திடீர்னு ஒரு ஆக்ஷன் இது உங்களுக்கு ஓகேயா செட் ஆகுமா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க நம்ம எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு ஆக்ஷன் படம் பண்ணோம் நாலு பேர் அடிக்கணும் கமர்ஷியலாக ஒரு ரெண்டு சாங் இருக்கணும் ஹீரோயினை ரொமான்ஸ் பண்ணோம் அப்படின்ற இன்டென்ஷனில் பண்ண படம் இல்லை எஸ்டிஆர் எனக்கு கால் இந்த மாதிரி ட்ரெயிலர் பார்த்தன்டா பர்ஃபாமென்ஸு அது இதெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னார் லோக்கான்னு ஒரு படம் வந்தது ஸோ உண்மையாவே அது ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸை கொடுத்துது தயவு செஞ்சு நான் இந்த படத்தையும் அந்த படத்தையும் கம்பேர் பண்றேன்றது மட்டும் தமிழா போட்டுறாதீங்க தீபாவளி ரேஸில் வர்றதுக்கு காரணம் என்ன போட்டியா நினைச்சா போட்டி இல்லை இவங்கெல்லாம் என்ன அப்படின்னு நினைச்சாலும் பிரச்சனை இல்லை வெற்றிமாறன் சருக்கு எத்தனை கோடி நன்றிகள் சொன்னாலும் அது பத்தாவது நான் முதல்ல படத்தை பார்க்கணும் அப்புறம்தான் என்னால் வாய்ஸ் ஒரு பேச முடியும்னு சொல்லிட்டு அவர் எல்லாம் இறைவனுக்கு நன்றி எங்களை எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் நன்றி மேடையில் இருக்கிற என்னுடைய டீம் எல்லாருக்கும் நன்றி எங்கள் டைரக்டர் பட படப்படம் பேசினார் இல்லையா கொஞ்சம் அன்ஃபில்டர்டாக பேசிட்டாரு எங்கள் ப்ரொடியூசர் சொல்கிறே ஏதாவது இன்கம் டேக்ஸ் பிரச்சனை வந்துடும் போகுது நானே கடன் வாங்கி தான் படம் எடுத்திருக்கேன் அப்படின்னு ஸோ ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு பல அப்டக்கல்ஸ் பல டிலேஸை தாண்டி அடித்து பிடிச்சி ஒரு மாதிரி கடைசியில் இங்கே வந்திருக்கோம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முதல்ல இந்த மாதிரி ஒரு கதையை என்னால் பண்ண முடியும்னு என் மேலே நம்பிக்கை வச்சு இதை கொடுத்த இயக்குனர் சண்முகம் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த பையன் அதாவது என்ன தான் சொல்கிறேன் ஒரு பாய் நெக்ஸ்ட் டோர் ஒரு ஒரு லவ்வர் பாய் ஒரு ஆங்க்ரி அங் மேன் இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணி பண்ணிகிட்ருந்தீங்க ஸோ திடீர்னு ஒரு ஆக்ஷன் இது உங்களுக்கு ஓகேயா செட் ஆகுமா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க பட் எனக்கு பர்சனலாக வந்து ஆக்ஷன் படங்கள் ரொம்ப பிடிக்கும் ஏன்னா நான் ஆக்ஷன் படங்கள் கமர்ஷியல் படங்கள் பார்த்து வளர்ந்த ஒரு பையன் ரஜினி சார் படமாக இருக்கட்டும் விஜய் சார் படமாக இருக்கட்டும் அஜித் சார் படமாக இருக்கட்டும் எஃப்டிஎஃப்எஸ் விசில் அடித்து பத்து ரூபாய் டிக்கெட் வாங்கி பார்த்த பல கோடி ரசிகர்களில் நானும் ஒருத்தன் ஸோ பட் அதுக்கான கரெக்டான டைமும் கரெக்டான ஸ்கிரிப்டும் வந்தால் மட்டும்தான் அது தொடணும் அப்படின்றது வந்து ஒரு ஒரு மைண்ட் செட்டாக இருந்தது ஸோ டீசல் கதையை கேட்கும்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு உலகம் இதை இதை நம்ம கடந்து இதை நம்ம பார்த்து இதை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம் கடந்து போயிருப்போம் பட் இது எங்கே ஆரம்பிக்குது இது உள்ளே என்ன நடக்குது இந்த வேர்ல்டுக்குள்ளே நடக்கிற இந்த மாஃபியாவில் நடக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது ஸோ க்ரூட் ஆயில் அப்படின்றது கருப்பு தங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க தங்கத்தை விட ரொம்ப முக்கியமான உலகம் இயங்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கக்கூடிய ஒரு ஒரு பொருளாக இருக்குது பருப்பு தங்கம்னு சொல்கிற அந்த குரூட் ஆயில் ஸோ அதுலேருந்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபதா நூற்றி அறுபத்தஞ்சுக்கும் மேலே பை ப்ராடக்ட்ஸ் வருது ஸோ பெட்ரோல் டீசல்லேருந்து ஆரம்பிச்சு தார் அது மாதிரி எல்பிஜி நம்ம மன்னன் இந்த மாதிரி நிறைய வந்துகிட்டே இருக்குது ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டைரக்டர் வந்து இந்த கதையை நரேட் பண்ணும் போது சொல்லும் போது இந்த வேர்ல்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஸோ அதனால தான் இந்த படம் பண்ணணுன்ற ஒரு ஆசை இருந்தது நம்ம எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு ஆக்ஷன் படம் பண்ணோம் நாலு பேர் அடிக்கணும் கமர்ஷியலாக ஒரு ரெண்டு சாங் இருக்கணும் ஹீரோயினை ரொமான்ஸ் பண்ணோம் அப்படின்ற இன்டென்ஷனில் பண்ண படம் இல்லை ஸோ இந்த படம்லாம் ஷூட்லாம் முடிச்சுட்டு இப்போது ரீசெண்டாக இப்போது ட்ரெய்லர் வந்தது எனக்குள்ளேயே ஒரு ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது சரி உண்மையாகவே நம்ம கான்ஃபிடென்ஸோடு பண்ணிட்டோம் அந்த படத்தை ஆடியன்ஸ் இதை எப்படி பார்க்க போகிறாங்க இந்த இந்த புது நான் எடுத்திருக்கிற அந்த இந்த ஆக்ஷன் அவத்தாரை எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு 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 சின்ன தயக்கமும் ஒரு சின்ன பயமும் இருந்தது ட்ரெயிலர் வந்ததுக்கப்புறம் யாரும் பெருசாக திட்டலை ஸோ அதுவே ஒரு பெரிய மெரிட்டாக எனக்கு ஃபீல் ஆச்சு அதுக்கப்புறம் நேற்று எஸ்டிஆர் அண்ணன் கால் பண்ணார் கால் பண்ணிட்டு இந்த மாதிரி ட்ரெய்லரை பார்த்தண்டா பர்ஃபார்மன்ஸு அது இதெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னார் உன்னுடைய பாடி லாங்குவேஜ் அண்ட் அண்ட் நீ ஒரு ஒரு ஆக்ஷன் ரோல் பண்ணுற ஒரு ஹீரோயிஸமாக ஒன்று பண்ணுறேன்னும் போது அதில் ஒரு மீட்டர் ரொம்ப முக்கியம் அந்த மீட்டரை நீ அளவாக கரெக்டாக பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னார் ஸோ அவர்கிட்டருந்து வரும்போது அது ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுத்துச்சு ஏன்னா இதோட நீ அதிகமாக பண்ணனா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் ஏன்னா நீ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுற ஆக்ஷன் படங்கள் படம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுற ஸோ கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார் ஸோ ஒரு சின்ன கான்ஃபிடென்ஸை கொடுத்தது ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி ஆடியன்ஸ் ஆடியன்ஸுக்கு இந்த படத்தில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லோரும் சொன்ன மாதிரி இந்த பார்க்காத ஒரு உலகம் ஸோ ட்ரெய்லரில் வந்து நீங்கள் ஆயில் பெட்ரோல் டீசல் மாஃபியா இதை பற்றி தான் நம்ம மேக்ஸிமம் போர்ட்ரேட் பண்ணியிருக்கோம் ட்ரெய்லரில் அண்ட் இதில் இன்னொரு விஷயமும் செகண்ட் ஆஃபில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் ஸோ இது எல்லாமே ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகும் அப்படின்னு நான் நம்புகிறேன் நான் எந்த ஸ்கிரிப்ட் பண்ணாலும் அதில் ஆடியன்ஸ்க்கு என்ன கனெக்ட் இருக்குது அப்படின்னு நான் எப்போவுமே யோசிப்பேன் ஸோ அது லப்பர் பந்தாக இருக்கட்டும் பார்க்கிங்காக இருக்கட்டும் இல்லை ஒரு லவ் படம் பண்ணால் கூட அதில் ஆடியன்ஸ் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கான விஷயம் இருக்கா இல்லை எமோஷன் இருக்கா அப்படின்னு பார்ப்பேன் ஸோ இந்த படத்தில் வந்து நம்ம கால் அடி எடுத்து வைக்கிறதுலேருந்து வீட்டிலேருந்து பெட்ரோல் டீசல்ன்ற விஷயத்தை நம்ம தவிர்க்கவே முடியாது ஸோ அதுலேருந்து ஆரம்பித்து செகண்ட் ஆஃபில் இந்த படம் ஒரு இஷ்யூவை பற்றி டிஸ்கஸ் பண்ணுது ஸோ அதுவுமே அண்ட் ஈவன் த கிளைமேக்ஸ் நிச்சயமாக ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகும் இது மக்களுக்கான படமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை நாங்கள் படம் பார்த்துட்டேன் ஸோ அந்த நம்பிக்கையில் தான் நான் நான் பேசிகிட்ருக்கேன் இருக்கேன் அதுக்கப்புறம் என்னுடைய டீம் ப்ரொடியூசர் தேவா சார் எனக்கு ஒரு ஒரு டுவெல் தேர்ட்டின் இயர்ஸாக அவருடைய நட்பு ஸோ அந்த நட்பு தான் இந்த படம் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணம் அவரையை மேலே வச்ச அன்பு அதாவது நான் என்னை பற்றி அதிகமாக யோசிக்கிறத விட அவர் என்னை பற்றி அதிகமாக யோசிக்கிற யோசிக்கிறாரு அதுதான் உண்மை ஸோ அவருக்கு என்ன சொல்கிறது உண்மையாகவே ரொம்ப கஷ்டப்பட்டு என்னுடைய மார்க்கெட்டை சைஸ் எல்லாம் தாண்டி எங்கேயோ ஒரு பட்ஜெட் போய் லேண்ட் ஆகிருக்கு அது கூட டேரக்டர் சொல்லும் போது யோசிச்சேன் எந்த டேரக்டரும் இப்படி ஒத்துக்கவே மாட்டாங்கள்ல அதிகமாக செலவாயிடுச்சு எங்கேயும் எழுதிட்டு போயிடுச்சுன்னா ஸோ அதை கூட ஃபில்டர் போடாமல் சொல்லிட்டாரு டேரக்டர் ஸோ ஆனால் அதான் உண்மை ஸோ அதை தாண்டி பண்ணியிருக்கோம் இது ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கோம் தான் சொல்லணும் ஸோ அப்படி ஒரு விஷயத்த எனக்காக இந்த படத்து மேலே வச்சிருக்கிற அந்த ஸ்கிரிப்ட் மேலே டேரக்டர் மேலே அங்கே டீம் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு பண்ணியிருக்காரு இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் ஜெயிக்கணும் கண்டிப்பாக சார் நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் நீங்கள் சினிமா எவ்வளோ நேசிக்கிறீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும் நான் கிட்டே இருந்து பார்த்துருக்கேன் மனுஷனுக்கு சாப்பாடு தூக்கம் காற்று தண்ணி இதெல்லாம் முக்கியம் வாங்க அது எல்லாத்துலேயுமே அவருக்கு சினிமா கலந்துருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா எப்போவுமே நம்ம பண்ணுற படமாக இருக்கட்டும் இந்த படமாக இருக்கட்டும் இதுக்கு முன்னாடி நாங்கள் பண்ணுற படங்களாக இருக்கட்டும் இதை பற்றி நாங்கள் பேசிகிட்டே இருப்போம் பேசிகிட்டே இருப்பார் ஸோ அந்த சினிமா நிச்சயமாக அவங்கள கைவிடாதுன்னு நான் நம்புகிறேன் தீவா சார் அதுக்கு உதாரணமாக இப்போது ஒரு படம் லோக்கானு ஒரு படம் வந்தது ஸோ உண்மையாகவே அது ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸை கொடுத்தது ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட் அவ்வளோ பெரிய பட்ஜெட் பட் அவங்க அந்த படம் மேலே வச்ச நம்பிக்கை அந்த அந்த ப்ரொடியூசர் அந்த படம் மேலே அந்த கதை மேலே வச்ச நம்பிக்கை அது வந்து அவங்களுக்கு பல மடங்கு ஈட்டி கொடுத்துருக்கு தயவு செஞ்சு நான் இந்த படத்தையும் அந்த படத்தையும் கம்பேர் பண்ணுறேன்றது மட்டும் தமிழிலாம் போட்டுறாதீங்க நான் சொன்னது ஒரு எமோஷன் நான் சொன்னது அந்த ஸ்கேல் நான் சொன்னது அந்த ஒரு மைண்ட் செட் ஆஸ் அ ப்ரொடியூசர் தான் சொல்ல வரேன் ஸோ அந்த மாதிரி நிச்சயமாக சார் சினிமா அவங்கள நான் சொன்ன மாதிரி கைவிடாது அண்ட் ஆடியன்ஸும் இது வரவேற்பாங்க இந்த படம் மட்டும் இல்லை நீங்கள் அடுத்தடுத்து தயாரிக்க போகிற மற்ற படங்களுக்கும் சரி ஸோ ஒரு முயற்சி இந்த படம் ப்ரெஸ் மீடியா எல்லா படத்துக்கும் எனக்கு பெரிய ஆதரவு கொடுத்துருக்கீங்க இந்த படத்துக்கும் உங்களுடைய ஆதரவு இருக்கும் இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்குது ஸோ அந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்லுவோம் இதுக்கு மேலே எல்லாம் அவன் தான் பார்த்துப்பான் அப்படின்ற மாதிரி இதுக்கு மேலே எல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும் நீங்கள் தான் ஆடியன்ஸ்ட்டை கொண்டு போய் சேர்க்கணும் இந்த படத்தை அண்ட் தீபாவளி ரேஸில் வர்றதுக்கு காரணம் என்ன காரணம்லாம் இல்லை சார் பெரிய பட்ஜெட் லீவ் டைம் எல்லா படத்துக்கும் ஒரு டெஸ்டினி இருக்கும் அந்தந்த படம் அந்தந்த டெஸ்டினியை தேடி அதுவே ஒரு இடத்துக்கு வந்து நிற்கும்னு சொல்லுவாங்க எப்படி இந்த படம் ஒரு பட்ஜெட்டில் ஆரம்பிச்சு ஒரு பட்ஜெட்டுக்கு வந்ததோ இந்த படத்துக்குள்ளே எப்படி மற்ற நிறைய விஷயங்கள் உள்ளே வந்ததோ அந்த மாதிரி தான் ஸோ போட்டியாக நினச்சா போட்டி இல்லை இவங்களாம் என்ன அப்படின்னு நினச்சாலும் பிரச்சனை இல்லை பதினேழாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது ஆடியன்ஸ் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன் எனக்கு எப்போவுமே உங்களுடைய அன்பும் ஆதரவும் இருந்திருக்கு ஸோ அது தொடர்ந்து இருக்கும் இந்த படத்துக்கும் சரி அடுத்து வர வர படங்களுக்கும் சரி அண்ட் நானும் நிச்சயமாக ரொம்ப கான்சியஸாக நல்ல படங்கள் நல்ல கதாபாத்திரங்கள் சூஸ் பண்ணி தான் என்னோடய ஆசை ஸோ கண்டிப்பாக அதுக்கான இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் வருவாங்க அதான் ஸோ ஒரே ஒரு விஷயம் தான் என்னென்னா முயற்சி எடுக்கிற முயற்சிகள் சில நேரம் தோற்றுருக்கலாம் சில நேரம் பெருசாக ஜெயிச்சிருக்கலாம் ஆனால் அந்த முயற்சி எடுத்தவன் வந்து எப்போவுமே அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவான்றது எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஸோ நாங்கள் முயற்சி எடுத்திருக்கோம் முயற்சி எடுப்போம் முயற்சிப்போம் முயற்சி பெண் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் ஆல் த லவ் அண்ட் சாரி அத்துல்யா பற்றி சொல்ல மாதந்துட்டேன் நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க இஸ் எ வெரி ஸ்வீட் பர்சன் ஏன்னா அந்த கடலுக்குள்ளெலாம் ஷூட்டிங் பண்ணும்போது நம்ம காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கு போனோம்னா திருப்பி ஒரு மூணு நாலு மணி வரைக்கும் கரைக்கு போக முடியாது ஸோ அந்த மாதிரி நேரத்தில் ஒரு ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பசங்க நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் பட் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த மாதிரி பல விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ரொம்ப கோஆப்ரேட்டிவாக ஷூட் பண்ணதுலையும் சரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய சேட்டை பண்ணதுலையும் சரி ரொம்ப நான் கொஞ்சம் அப்படியே டென்ஷனாக இருப்பேன் ஆனால் கூட இருக்கிறவங்க தீனா பிரதர் அப்புறம் தங்கதுரை இவங்களாம் தான் கொஞ்சம் ஜோக் அடிச்சுட்டு ஜாலியாக கலாய்ச்சிட்டு அப்போ தான் கொஞ்சம் மூடே மாறும் ஏன்னா இவர் நம்மளை பட பரபரப்பாகவே வச்சுருப்பார் என்னடா இது அவரை பற்றி எப்பவுமே கம்ப்ளைண்ட் சொல்கிற மாதிரியே சொல்கிறேங்கள எப்படின்னா மிக என்ன சொல்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன் நான் டைலாக் ஷீட் எனக்கு ஒரு நாள் முன்னாடி கொடுப்பாங்க ஆனால் அடுத்த நாள் வந்து பார்த்தா காலில் உட்காந்து எழுதிட்டு இருப்பாரு ஃபுல் சீனாக அடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஐயோ டயலாக் டைலாக் மாத்திரீங்களா அப்படின்னு இல்லை இல்லை கொஞ்சம் தான் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு நாலு பக்கத்து டைலாக் எழுதி வச்சுருப்பாரு இல்லைங்க நாலு பக்கத்துக்கு எழுதி வச்சுன்னு கேட்டேன் இல்லை இது சுருக்கி உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் கொடுக்குறேன் வார் ஸோ அந்த மாதிரி லாஸ்ட் மினிட் வரைக்கும் அவருடைய ஒர்க் டைலாக இருக்கட்டும் சீன் கன்சீவ் பண்ணுற விதமாக இருக்கட்டும் அது ஸ்டேஜ் பண்ணுற விதமாக இருக்கட்டும் அது இருந்துக்கிட்டே இருக்கும் ஸோ அந்த அயராத உழைப்புக்கு கண்டிப்பாக தீனா பிரதர் சொன்ன மாதிரி கை தட்டுற மாதிரி ஒன்று பண்ணுங்கள் கை தட்டுவாங்கன்ற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கிரெடிட்ஸ் வந்து சேரும்னு நான் நம்புகிறேன் இந்த தீபாவளிக்கு எல்லாரை பற்றியும் சொல்லிவிட்டேன் நினைக்கிறேன் யார் பற்றியாவது மறந்துருந்தேனா சாரி கூட நடித்தவங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய டீம் என்னுடைய பர்சனல் டீம் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மறுபடியும் நீங்கள் எல்லோரும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சப்போர்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு மட்டுமே வணக்கம் வெற்றி மாறன் சருக்கு எத்தனை கோடி நன்றிகள் சொன்னாலும் அது பத்தாது டீம் சார்பாகவும் என் சார்பாகவும் வெற்றி சார் தேங்க்யூ சார் ஏன்னா இந்த படத்துக்கு வாய்ஸ் ஓவர் பேசுகிறதுக்காக ஒரு முக்கியமான போர்ஷன் இருக்குது நீங்கள் இந்த தில்பு ராஜா சாங்க்க்கு நடுவில் பார்த்துருப்பீங்க ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு படத்தை பற்றி ஒரு சுருக்கமாக சொல்கிற மாதிரியான ஒரு வாய்ஸ் ஓவர் ஸோ அதை வந்து வெற்றிமாறன் சார் பேசுனா நல்லாயிருக்கும் அது ஆடியன்ஸ்க்கு கரெக்டாக போய் சேரும் கனெக்ட் ஆவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் போய் கேட்டோம் ஸோ வாய்ஸ் ஓவர் பேசுகிறேன்னு இல்லை நான் முதல்ல படத்தை பார்க்கணும் அப்புறம் தான் என்னால் வாய்ஸ் ஓவர் பேச முடியும்னு சொல்லிட்டு அவர் நினச்சிருந்தா அவர் அரை மணி நேரத்தில் அந்த வாய்ஸ் ஓவர் பேசிட்டு அவர் வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம் ஏன்னா அவரும் அடுத்தடுத்த நிறைய படைப்புகளுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காரு பட் அவர் டைம் எடுத்து படத்தை பார்த்து சில சஜஷன்ஸ் கொடுத்தாரு அதை வந்து வலைத்தளங்களில் வந்து சில பேர் வந்து வெற்றிமாறன் சார் வந்து பார்த்தாராம் அவரோட அஸ்டன்ட் தான் இவர் அப்படின் இவர் இவருக்கும் வெற்றிமாறன் சார் எந்த சம்மந்தமும் கிடையாது உண்மையாகவே அவர் மேலே இருக்கிற அன்புனாலையும் நம்ம ஆல்ரெடி அவருக்கு பழக்கம் அப்படின்றனாலையும் வந்து வாய்ஸ் அவர் பேசி கொடுத்து சில சஜஷன்ஸ் கொடுத்தாரு தேங்க்யூ வெற்றி மரன் சார் வி லவ் யூ சார்